இப்போ இந்த நாமயோகங்கள் மொத்தம் இருபத்தி ஏழுன்னு பார்த்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மொத்தம் வந்து ஒன்பது அணிகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். ஒன்பது அணிகளில் முதல் அணி விஷ்கம்பம் கண்டம் பரிக நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் இந்த சுக்கிரனோ செவ்வாயோ ராகுவோ மாந்தியோ வேதிபாதனோ நின்றால் முன்ன சொன்ன அமைப்பெல்லாம் பிறந்து அந்த மாதிரி இருந்தால் விஷகணிகா தோஷம் என்பது உறுதின்னு எடுத்துக்கலாம் நம்ம. அதே போல் இரண்டாவது நாமயோகம் அந்த டீம் அப்படின்னு பார்க்கும்போது பிரீத்தி விருத்தி சிவம்,
இரண்டாவது நாமயோகம் அந்த டீம் அப்படின்னு பார்க்கும்போது பிரீத்தி விருத்தி சிவம். நாமயோகம் அந்த டீம் அப்படின்னு பார்க்கும்போது.
பிரீத்தி விருத்தி சிவம் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். இந்த பிரீத்தி விருத்தி சிவத்துக்கு மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டங்கள் தான் வந்து ஆப்பு வைக்கிற நட்சத்திரம். அதன் வழியில தான் எல்லா கெடுதலும் நடக்கும். ஸோ இந்த கிரகங்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகம், இந்த மூன்று நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை சுவாதி சதயம் தான் கடுமையான பாதிப்பை தரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது சௌபாகியம் யாகாதம் சாத்தியம், இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரங்கள் தான் கடுமையான பாதிப்பை தரும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அடுத்த டீம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சோபனம் ஹர்சனம் சுபம், இந்த மூன்று நாமயோகத்தையும் நம்ம வந்து ஒரு டீமாக எடுத்துக்கலாம். இந்த மூன்று நாமயோகத்திற்கும் கடுமையான பாதிப்பை தரக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சனி பகவானுடைய பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரங்க. ஸோ இந்த நட்சத்திரங்கள் தான் கடுமையான பாதிப்பை வந்து தரும். நம்ம முன்ன பார்த்த மாதிரி அந்த குறிப்பிட்ட திதிகளில், குறிப்பிட்ட நாமயோகத்தில், குறிப்பிட்ட கரணத்தில், குறிப்பிட்ட நட்சத்திரத்தில், குறிப்பிட்ட கிழமைகளெல்லாம் கலந்து பிறந்திருந்தால் விஷகடிக தோஷமாக இருந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், இந்த சோபனம் அர்சனம் சுபம் நாமயோகத்தில் அவர்கள் பிறந்திருந்து அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் வந்து நீங்கள் கிரகம் இருந்தது அப்படின்னாக்க கண்டிப்பாக இந்த சுக்கிரனோ செவ்வாயோ ராகுவோ மாந்தியோ அது இல்லாமல் வேதிபாதனோ இருந்தால் நீங்கள் வந்து அவைகளுக்கு வந்து விஷகடிகா தோஷம் என்பது உறுதி அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம், இந்த மூணு நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கடுமையான பாதிப்பை தரக்கூடிய நட்சத்திரங்கள் எது அப்படின்னு பார்க்கும்போது ஆயில்யம் கேட்டை ரேவதிங்க. இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிரனோ செவ்வாயோ ராகுவோ இருந்தால், மாந்தியோ இருந்தால், வேதிபாதனோ இருந்தால் உங்களுக்கு வந்து விஷகன்னிகா தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த நாமயோகம் வந்து சுகர்மம் சித்தி பிராமியம். இந்த மூணு நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் அஸ்வினி மகம் மூலம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் இந்த மூன்று நட்சத்திரங்களில் உங்களுக்கு வந்து சுக்கிரன் செவ்வாய் ராகு மாந்தி வேதிபாதன் அந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருந்தது அப்படின்னா விஷகடிய தோஷம் உறுதி அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதனால தான் இந்த திருமண தடை நடக்கிறது, திருமண வாழ்வில் வந்து பொழுதுனைக்கு சண்டை வர்றது, வழக்குகள், பஞ்சாயத்துகள், அடிதடிகள், வெட்டுக்குத்துகள் எல்லாமே இதனால தான் வந்து நடக்கும். இந்த துர்மரணம் இது எல்லாமே அதனால தான் நடந்துட்டுருக்கு. ஸோ அப்படி நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா விஷகடிய தோஷம் உங்களுக்கு உறுதின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா திருதி வியதிபாதம் மகேந்திரம் இந்த மூன்று நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், மூன்று நாமயோகத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா பரணி பூரம் பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் இந்த கிரகங்கள் இருந்தால் அது விஷகடிகா தோஷமாக இருந்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சூலம் வரியான் வைத்திருதி இந்த மூணு நாமயோகத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் அதில் வந்து சுக்கிரனோ செவ்வாயோ ராகுவோ மாந்தியோ வேதிபாதனோ அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இந்த விஷகடிகா தோஷத்தினுடைய பாதிப்பு கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து ஜோதிடத்தினுடைய கணக்கு, பராசரருடைய சித்தாந்தம் வந்து இதுதான். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ தெளிவாக நம்ம வந்து பார்த்துட்டோம் யாருக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம். அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருதி வேதிபாதம் மகேந்திர நாமயோகத்தில் பிறந்தால் பாதிப்பு வந்து நிச்சயம் அதிகம். அதே போல் உங்களுக்கு வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்தில் பிறந்திருந்தாலும் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஆயுஷ்மான் துருவம் சித்தன் நாமயோகத்தில் பிறந்தாலும் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்தே நான் வந்து சொல்லிட்டு வந்துடுறேன். ஏன்னா நிறைய பார்த்துருக்கறனால உங்களுக்கு வருஷத்துக்கு உண்டான விதிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல இருந்து நான் வந்து சொல்லிடுறேன். நான் இப்போ பிற யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய பதிவுகளை நீங்கள் வந்து பார்க்கும்போது அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திதிகளில் துதியை, சப்தமி, துவாதசி இந்த திதிகளில் பிறந்திருந்தாலும், நட்சத்திரத்தில் வந்து கிருத்திகை, ஆயில்யம், சதயத்தில் பிறந்திருந்தாலும், கிழமைகள் வந்து செவ்வாய், சனி, ஞாயிறில் பிறந்திருந்தால் விஷகணிகா தோஷம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அதாவது இந்த மூன்றுமே ஒண்ணா இருக்கணுமா இல்ல தனித்தனியா
இல்லை இல்லை, இதில் ஏதாவது வந்து பிறந்த கலந்து பிறந்திருக்கணும். இப்போ திதியில் வந்து பார்த்திங்கன்னா துதியை திதி, நட்சத்திரத்தில் வந்து கிருத்திகை நட்சத்திரம், அடுத்தது வந்து கிழமைகள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இப்படி கலந்து பிறந்திருக்கணும், மிக்சிங்கில் இருக்கும்.
கலந்து இருக்கணும்? ம் மிக்ஸ் பண்ணி.
தனித்தனியாக கிடையாது. மிக்சிங் ஆகியிருந்ததுன்னா விஷகன்னிகா தோஷம் நம்ம வந்து எடுத்துக்குவாங்க. அது உண்மை இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி தகவல் தான். டீப்பாக நம்ம பார்க்கும்போது திதிகளில் வந்து துதியை, சப்தமி, துவாதசி திதியில் பிறந்திருந்தால், நாமயோகத்தில் வந்து வேதிபாத நாமயோகத்தில் பிறந்திருந்தால், கரணத்தில் வந்து நாகவ கரணத்தில் பிறந்திருந்தால், நட்சத்திரத்தில் வந்து பரணி, கிருத்திகை, ஆயில்யம், உத்திரம், பூராடம், சதயத்தில் பிறந்திருந்தால், கிழமையில் வந்து செவ்வாய், சனி, ஞாயிறில் பிறந்திருந்தால், தனித்தனியாக கிடையாது. இதிலெல்லாம் வந்து மிக்சிங் ஆகிருக்கும், புரியுதுங்களா? இதில் மிக்சிங் ஆகியிருந்தால் மட்டும் இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திதியில் வந்து துதியை திதி, கரணத்தில் வந்து நாகவ கரணம், நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பூராட நட்சத்திரம், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழமையில் வந்து செவ்வாய்க்கிழமை, இப்படிலாம் கலந்து பிறந்திருந்தால் விஷகணிகா தோஷம் நம்ம வந்து முடிவு பண்ணிக்கிறோம். அதுலேயும் வந்து விதிவிலக்கு என்பது உண்டு. அதையும் அடுத்தது வந்து கிரகங்களையும் பாவங்களையும் நம்ம வந்து ஆய்வு பண்ணணும். அடுத்த ஸ்டெப்பில் வரக்கூடிய அந்த கிரக ஆய்வு, பாவ ஆய்வும் ஃபெயிலியர் ஆனால்தான் விஷகணிகா தோஷம் என்பது ஆக்டிவேட் ஆகும். சப்போஸ் வந்து அந்த கிரகங்களோ பாவங்களோ நல்லா இருந்தது அப்படின்னா விஷகணிகா தோஷம் இயங்காது. அதனால தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாவங்களில் வந்து ஒன்றாம் பாவம், இரண்டாம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவமும், கிரகங்களில் வந்து சுக்கிரன், செவ்வாய், ராகுவும் பாதிக்கப்பட்டு இருந்தால்தான் வந்து விஷகணிகா தோஷமாக எடுத்துக்கணும். சப்போஸ் வந்து இந்த பாவத்தில் வந்து ஒன்று, ரெண்டு, ஏழு, எட்டெல்லாம் நல்லா இருக்கு, கிரகத்தில் வந்து சுக்கிரன், செவ்வாய், ராகுலாம் நல்லா இருக்கு அப்படின்னாக்கா அங்கே வந்து விஷகணிகா தோஷம் ஆக்டிவேட் ஆகாது. அப்போ பாவமும் கிரகமும் நல்லா இருக்கா கெட்டு போயிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறோம், நாம யோகத்துக்கு வரோம். மொத்தம் இருபத்தி ஏழு நாம யோகம் என்பது உண்டு. அந்த இருபத்தி ஏழு நாம யோகமும் வந்து ஒவ்வொரு டீம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாம யோகம் இடை வருவதால் இப்போ வந்து ஒம்பது நாம யோகம், ஒம்பது டீமாக நம்ம வந்து பிரிச்சுக்க முடியும். அந்த ஒம்பது டீமை வந்து பிரித்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, விஷ்கம்பம் கண்டம் பரிகத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தால், ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் இந்த செவ்வாய், சுக்கிரன், ராகு, மாந்தி, வேதிபாதம்லாம் நின்னால்தான் அந்த விஷகணிகா தோஷம் ஆக்டிவேட் ஆகும். மேலே சொன்ன மாதிரி திதியிலேயோ நாமயோகத்திலேயோ கரணத்திலேயோ நட்சத்திரத்திலேயோ கிழமையிலேயோ பிறந்து, அது இல்லாமல் விஷ்கம்ப கண்டம் பரியத்தில் வந்து நீங்கள் பிறந்திருந்து அந்த ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் இந்த கிரகங்கள்லாம் வந்து நின்னாதான் விஷகணிகா தோஷம் ஆக்டிவேட் ஆகும், இல்லைன்னா ஆகாது. இது வந்து வகுப்பில் நடத்த வேண்டிய ஒரு விஷயம். ஃபுல்லாக நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ லைவில் வந்து டீச் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். நீங்கள் இதுக்காக வந்து எந்த ஒரு ஜோதிடர்ட்டையும் போய் பலன் கேட்க தேவையில்லை. சொல்கிறத கரெக்டாக கவனிச்சுட்டு எழுதி வச்சுட்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க, உங்கள் குழந்தைகளுக்கு வந்து என்ன திருமண தடையாகிட்டே இருக்கா, இல்லை கல்யாணம் ஆகி பயங்கர கஷ்டப்பட்டுகிட்டே இருக்காங்களா, சண்டை நடந்துகிட்டே இருக்கா, பஞ்சாயத்து நடந்துகிட்டே இருக்கா, யார்ட்டையும் ஒத்துமை இல்லையா, மாப்பிள்ளைக்கு வந்து எந்தவித டெவலப்பும் இல்லையா, அல்லது வந்து ஒரு ஒருத்தர் யாராவது வந்து ஒருத்தர் கணவனையும் மனைவியோ இழந்துட்டாங்களா, மறு திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா, இப்போ இந்த மாதிரி ஏதாவது விஷகணிக தோஷம் இருக்கா, சப்போஸ் அதில் ஏதாவது பாதிப்பு இருக்கா, நீங்களே போட்டு பார்க்கலாம். சொல்கிறதெல்லாம் எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்குது இல்லைங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்களை வந்து லைனாக சொல்ல போகிறேன் நான். அது இல்லாமல் கிரக தோஷத்துக்கு உண்டான பரிகாரமும் வந்து சொல்ல போகிறேன் நான். வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்ல போகிறேன். இந்த தோஷத்துக்காக நீங்கள் வந்து எந்த ஒரு ஜோதிடத்தையும் நீங்கள் வந்து போக வேண்டிய தேவையே இல்லை. கிளியராக நானே எல்லாமே சொல்ல போகிறேன். அதையெல்லாம் எழுதி வச்சுட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னாவே ரிசல்ட் கிடைக்கும். சப்போஸ் யாருக்காவது பார்க்கறதில்ல, இப்போ வந்து சார் எங்களுக்கு திதினா என்னன்னு தெரியாது, நாம யோகம்னா என்னன்னு தெரியாது, கரணம்னா என்னன்னு தெரியாது, நட்சத்திரம்னா என்னன்னு தெரியாது, கிழமைலாம் என்னன்னு தெரியாது, எங்களை எப்படி நாங்கள் பார்க்கறது அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் தொடர்ந்து வந்து ஜோதிட வீடியோக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் எங்களுக்கு தெரியல அப்படின்ற பட்சத்தில் ஒரு கன்சல்டிங் எடுத்துக்கலாம். நீங்கள் அது ரொம்ப குறைவான ஒரு கட்டணத்தில் நிறைவான சேவையை வந்து கண்டிப்பாக என்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அது மாதிரி ஒரு கன்சல்டிங் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஜோதிடம் தெரியும், எங்களுக்கு வந்து திதினா என்னன்னு தெரியும், நாம யோகம்னா என்னன்னு தெரியும், கரணம்னா என்னன்னு தெரியும், நட்சத்திரம்னா தெரியும், வந்து எங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் தான் அப்படின்னா ஃப்ரீயாக கூட நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நான் சொல்கிறேன், நான் சொல்லித்தரேன். ஓரளவுக்கு எங்களுக்கு ஜோதிடம் தெரியும், ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து இந்த டவுட்டு தாங்க ஐயா, நீங்கள் சொன்னது விதிகள்லாம் இப்படி வந்து பொருந்தது, இது மட்டும் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா எனக்கு என்ன ஒரு நிமிஷம் ஆகுமா சொல்லித்தரது, நான் வந்து சொல்லித்தரேன், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என் சைட்லேருந்து எல்லா சப்போர்ட்டும் உண்டு. சரிங்களா? ரைட். இப்போ அடுத்தது வந்து என்னன்னாக்க, இப்போ நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ விஷ்கம்ப கண்டம் பரிகத்தில் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரங்களில் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கக்கூடாது. பிரித்தி விருத்தி சிவமாக இருந்தால் மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் வந்து அமரக்கூடாது. அடுத்தது வந்து ஆயுஷ்மான் துருவ சித்தமாக இருந்தால் திருவாதிரை சுவாதி சதயத்தில் வந்து கிரகங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க சோபனம், அதாவது சௌபாகியம் வியாகாத சாத்தியத்தில் பிறந்திருந்தால் புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கக்கூடாது. சோபனம் அர்சனம் சுபத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் அந்த மாதிரி கிரகங்கள் வந்து இருக்கக்கூடாது. அடுத்தது அதிகண்டம் வஜ்ர சுப்பிரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு வந்து அதிகண்டம் வஜ்ர சுப்பிரம்னாக்கா ஆயில கேட்டை ரேவதியில் அது வந்து அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கக்கூடாது. சுகர்மம் சித்தி பிராமியமாக இருந்தால் அஸ்வினி மகம் மூலத்தில் வந்து கிரகம் இருக்கக்கூடாது. அடுத்தது வந்து திருதி வியதிபாத மகேந்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் பரணி பூரம் பூராடத்தில் வந்து அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கக்கூடாது. சூலம் வரியான் வைத்தியத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிருத்திகை உத்திர உத்திராடத்தில் வந்து கிரகங்கள் வந்து இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் விதி விதிகள்லாம் இப்போ கிளியராக நம்ம வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? விதிகள் வந்து கிளியராக வந்து பார்த்தாச்சு. ஸோ அப்படிலாம் இருந்தது அப்படின்னா விஷகடிகா தோஷம் இருக்குது இல்லை அப்படிங்கிறத நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் வந்து எல்லாரும் சொல்கிறது என்னென்னா நூற்றுக்கு ஒன்று ரெண்டு ஜாதகங்களில் தான் விஷகன்னிகா தோஷம் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவறான கருத்து. நூற்றுக்கு பதினஞ்சு ஜாதகங்களில் இந்த விஷகன்னிகா தோஷம் என்பது உருவாகும். ஆணுக்கும் உருவாகும், பெண்ணுக்கும் உருவாகும். அதான் வந்து உண்மை.
பெண்ணுக்கு மட்டுமே விஷ கன்னிகா கன்னி கன்னிகா அப்படிங்கிறதுனால பெண்ணை மட்டுமே சித்தரிக்கிறாங்க. அது தவறான கருத்து. அந்த விஷ கன்னிகா என்னுடைய பார்வை என்பது எந்த ஜாதகத்தின் மீது விழுகிறதோ ரெண்டு பேருக்குமே வரும். அது ஆணாக இருந்தாலும் வரும், பெண்ணாக இருந்தாலும் வரும். ஓகேவா? ரைட். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், அப்படி இதுக்கு உண்டான பரிகாரங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். நம்ம
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கு
கோச்சார ராகு இருக்கார் இல்லையா, அவர் உத்திரட்டாதியில் போயிருக்காரு.
ம்.
அவர் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் ஒரு பத்து பதினஞ்சு தேதி வாக்கில் அவர் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் வந்து ஜாயின் ஆயிடுறார். அங்கே வந்து சனி ராகு சேர்க்கை வந்து அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து நடக்குது. இந்த மாதகிரகங்கள் சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இணைவில் வந்து கனெக்ட் ஆகுறாங்க. இது வந்து கடுமையான பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. நிறைய அன்பர்களுக்கு மரணம் மரணத்துக்கு இடையான துன்பத்தை வந்து உருவாக்குது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அதனால தான் இப்போ வந்து ஆயுள் கணித வகுப்பை வந்து நான் வந்து அறிவிச்சிருக்கேன். இந்த ஆயுள் கணித வகுப்பை வந்து அதுக்குண்டான சூட்சமங்களை அவ்வளோ சீக்கிரம் யாரும் வந்து வெளியில் நடத்த மாட்டாங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த திதியோகரண வகுப்பில் வந்து நிறைய பாடத்திட்டங்கள் நடத்தியாச்சு. திதியோகரணத்தில் பலன் பரிகாரங்கள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுபமுகூர்த்த நிர்ணயம், மருத்துவ ஜோதிடம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம், அது இல்லாமல் வந்து வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்னம், இப்படி நிறைய டாபிக் வந்து நடத்தியாச்சு. ஆனால் வந்து அந்த ஆயுள் கணிதம் மட்டும் நம்ம வந்து நிப்பாட்டி வச்சுட்டே வந்துட்டு இருந்தோம். இந்த தருணத்தில் அது தேவை அப்படிங்கிறதுனால தான் இந்த தருணத்தில் வந்து நம்ம வந்து அதை நடத்துகிறதா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஜோதிட ஆர்வலர்கள் படிச்சுட்டு இருக்கவங்க, பயிற்சியில் இருக்கவங்க அப்படின்னாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் வந்து ரெகுலராக நாங்கள் வந்து யூடியூப் பார்ப்போம், நிறைய தகவல்களை வந்து தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னாலும் சரி, முடிஞ்ச அளவு வந்து அந்த வகுப்பில் வந்து கலந்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஜோசியராக இருக்கணும், உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை. புதிய நபர்களாக இருந்தாலும் உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு மிக சிறந்த ஒரு தருணம். இந்த வகுப்பு வந்து அடிக்கடி நடக்குமானா டெஃபினட்டாக நடக்க போகிறது கிடையாது. இதுக்குண்டான கட்டணம் வந்து ரொம்ப குறைவு தான், நாலாயிரத்தி எட்நூறுரூவா. இதுக்கு ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரம் போட்டு என்னால் வந்து நடத்த முடியும். ஸோ வேண்டாம், ரொம்ப கம்மியான ரேட்லேயே எல்லாருக்கும் வந்து பயனுள்ள மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாலாயிரத்தி எட்நூறுரூவா நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். முடிஞ்சளவு அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து nine three eight double four triple two nine eight. முடிஞ்சளவு அந்த நம்பரில் வந்து முன்பதிவு பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு வந்து எங்களுடைய ஆயுளை பற்றி தெரிந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் ஒரு கன்சல்டிங் எடுத்துகிட்டு உங்களுடைய முழு விவரங்களையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் அதுக்குண்டான வழிமுறைகளை வந்து நான் சொல்லித்தரேன். அதை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் அதுலேருந்து எளிமையாக வந்து தப்பிச்சுக்க முடியும்.